இங்கே ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் எதிர்காலத்திலே உருவாக வேண்டும், இருக்க வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராமகாவியம், கம்பராமாயணம் என்பதை நாம் இங்கே மனதிலே வைத்துக் கொண்டாக வேண்டும்.
அட அற போத நாயே,
யார் அவன் கீழே வேலை செய்யறதுனா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
எனவே இது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் பாதி பேருக்கு. இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பல நல்ல கருத்துக்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், போற்றப்பட வேண்டும்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற போடா மரியாதையா.
எனவே அந்த வித்தியாசமாக நாங்கள் ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கிற பொழுதுதான்.
டேய், என்கிட்ட சொன்ன மாதிரி வெளியெல்லாம் போய் சொல்லாதடா, பக்கத்துல தான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி இருக்கு. இதோ இரு, போன் பண்றேன்.
இது எங்களுடைய திராவிட மாடலுக்கு பொருத்தமான ஒன்றாக இருக்கின்ற காரணத்தாலே தான் ராமனை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய முன்னோடியாக இன்றைக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா?
தந்தை பெரியாருக்கு முன்னால், பேரறிஞர் அண்ணாவுக்கு முன்னால், டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால், தலைவர் கலைஞருக்கு முன்னால், இன்று நம்முடைய தலைவர் தளபதிக்கு முன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து சென்றிருக்கின்ற சமூக நீதியினுடைய காவலர், சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்த உலகத்துக்கு எடுத்துச் சொன்னவன், எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகன் ராமன்.
இதோ பார், அறிவை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது.
அப்படியே போட்டுருவேன்.
எனவே இதை யாரும் மறுக்க முடியாது, யாருக்கும் மறுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது.
பையன்
ஓபன் பண்ணண்டா.
சம்புகன்ட்டை பார்த்து நீங்க இப்படி ருத்ரதவம் புரிகிறீர்களே, தவசிரேஷ்டரே நீர் யார் அப்படின்னு கேக்குறாரு. சம்புகன் சொல்றாரு, ராமச்சந்திரனை பார்த்து, ஸ்ரீ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை பார்த்து, நான் சூத்திர யோனியில் பிறந்தவன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியானால் உம்மை கொல்ல வேண்டியது என் கடமைன்னு சொல்லி பளபளக்கும் வாளால் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அவருடைய தலையை வெட்டினார். வெட்டிய உடனே மேலோகத்துல இருக்கிற அந்த தேவர்கள்லாம் வந்து பூமாரி பொழிந்தனர்.
சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்த உலகத்துக்கு எடுத்துச் சொன்னவன், எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகன் ராமன்.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. போடுங்கடா.
ராமரும் கிருஷ்ணரும் மகாபாரதத்திலும் சரி பாகவதத்திலும் சரி தேசபக்தி தானே முக்கியம்னு சொல்லிருக்கா.
அது தெய்வம் காண்பிக்கிறது. That is his point.
தெய்வத்துக்கே ஆனா முக்கியமா இருக்கிற தேசபக்தி தானேப்பா.
நீங்க என்ன பண்றேனாக்க, பக்தி சாஸ்திராணி மனநியானி நீ எல்லா சாஸ்திரங்களையும் படிச்சு அதுல பெருமாள் ஏதோ ஒரு இடத்துல தேசத்தை பத்தி சொல்லிருக்காரு. எவ்வளவோ விஷயங்கள் தெய்வ பக்தியை பத்தி இருந்தோம்.
Wonderful point. Twenty four thousand shlokas of ராமாயணத்துல
தசாவதாரங்கள்லயுமே பெருமாள் எதுக்கு எடுத்தார்? மச்ச வராக அவதாரம் பூமியை காப்பாத்துறதுக்கு. அப்ப தேசபக்தி
பெருமாள் எடுத்தாருன்னு தானே நம்ம பேசுறோம். நம்மளுடைய பாரத தேசத்தை
பெருமாள்.
என்னடா இது நாடு, உங்களால யாரும் கோயிலுக்கே வர முடியலடா. பார் வான்னு கத்தாதீங்கடா.
அண்ணனுக்கு சொல்லணும், திரள் நிதி அப்படி இப்படின்னு போகிறத விட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு நம்ம தொகுதிக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கோடியாவது வந்து தேக்கிற தேத்துற அளவுக்கு வந்து ஃபண்டிங்க்கு வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கணும். வேற மெத்தட்ஸ் பார்ப்போம். முத்துலாம் பே பார்த்து பேசணும் பேசுனீங்கல்ல நீங்கள், ஜி கே முத்துலாம், ஜே கே முத்து, ஆ அவர் மாதிரி நிறைய பேரை வந்து நம்ம உள்ளே கொண்டு வரணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அலையன்ஸு இதெல்லாம் பேச்சுக்கள் வந்து அதிகமாக வந்து உள்ளேயே பரவ ஆரம்பிக்குது. நம்ம அதை தவிர்க்கணும் அப்படின்னா வணிகர் கூட்டமைப்புகள் அந்த மாதிரி அவங்கள இது பண்ணி போகணும். அதுக்கு ஏதாவது ஒரு நியூட்ரல் ஆட்கள் வீட்டில் சந்திப்புகள், கட்சி சேனலில் போட்டு கூட அவ்வளோ கலெக்ட் ஆகலை, நம்ம வந்து சரியான ஆடியன்ஸை ரீச் பண்ண மாட்டேன்றோம். நேற்று நைட்டு அண்ணன் வீடியோ நீங்கள் போட்டிங்க இல்லையா, அதில் காலையில் எந்திரிச்சு பார்த்தா மூணு லட்ச ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. அதுவே ஒன்றும் தெரியாமல்.
ஏங்க மூணு லட்சமா அஞ்சு லட்சம் வந்திருக்குங்க நான் போட்டதுக்கு பிறகு. என்ன டேட்டா எடுக்கிறீங்க? ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபா இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ வரைக்கும் சொல்றீங்க, நான் நைட்டு மட்டும் எட்டு மணி நேரத்துக்குள்ள நீங்க போட்டு தூங்கிட்டீங்கல்ல, எட்டு மணி நேரத்துல மூணு லட்ச ரூபா இருக்கு. காலையில
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
ஏஐ செய்யப்பட்ட ஆடியோ அல்ல. ஏன்னா அவனே நேற்று வீடியோல வாக்குமூலம் கொடுத்துட்டான். ஆமா, என் போன்ல உள்ளதுதான்.
ஒரு அதிகாரிட்ட என் செல்போன் போது அந்த செல்போன்ல என்னுடைய கட்சி தலைவர் அண்ணன் சீமான்ட்ட நான் பேசியது, அவர் என்கிட்ட பேசியது, கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் நான் பேசியது, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட பேசியது, இதையெல்லாம் எடுத்து வச்சு பொது வெளியில வெளியிட வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கு?
அது வேற, இந்த முட்டி போட்டான ஒரு ஜோம்பிஸ் இப்ப அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
இவங்க எல்லாம் பூதாகரமாக்கி அது ஏ ஐ நீங்க வந்து அப்படி பண்றீங்க இப்படி பண்றீங்க எங்க அண்ணன் அப்படி அவனே வந்து நேற்று எல்லாத்தையும் சொல்லிட்டான். என் போன்ல உள்ளதா அக்காவா பிசுறுன்னு சொன்னது உண்மைதான், பொட்டமான மசுருன்னு சொன்னது உண்மைதான், அந்த பிகரைய உசுருன்னு சொன்னது உண்மைதான்,
எல்லாத்தையும் உண்மைன்னு சொல்லிட்டான்.
மூடுறாத.
ஏன்டா முன்ன
நான் முடிவு பண்ணிட்டேன், ஒத்துக்கலான்னு.
தப்பிக்கலானா
காமராஜர் தோக்கடிக்க தான் நிக்கிறாங்க. ஆனாலும் காமராஜருடைய தோல்வியை அண்ணாதுரையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது வரலாற்று பதிவு. காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
எங்க ஒருக்கா சொல்லு.
காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
மறுக்கா சொல்லு.
காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
யாரும் கண்டுக்காதீங்க உன்னை.
சவுக்கு சங்கர் இந்த கோயம்புத்தூர் சிறையில அடைக்கப்பட்டதுக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னா, கோவை சிறையின் கண்காணிப்பாளராக இருப்பவர் மரியாதைக்குரிய செந்தில்குமார், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான அதிகாரி.
என்னண்ணே ட்ரீட்மெண்ட் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் கொடுக்க சொல்லுவோமா? நீங்க சொல்லுங்க, சொன்ன உடனே செய்வாப்புல. செந்தில்குமார் சாரு நான் அப்பாயின்மெண்ட் நான் ஆனப்ப சார் வந்து ஜெயிலராக ஜாயின் பண்றாங்க, நான் செகண்ட் கிரேடாக இங்கே ஜாயின் பண்றேன். எனக்கு பத்து வருஷம் பழக்கம்.
எனக்கு நல்லா தெரியும். ஜெயிலராக இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ சொல்லுங்க, இன்னும் அவனை சிறப்பாக செய்யணும்னா செஞ்சு விட்டுருவான்.
சவுக்கு சங்கருக்கு அங்க சரியான சவுக்கடி கொடுக்கப்பட்டது அதே கண்காணிப்பாளரால் தான்.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
செய்வேன். சேலத்தில் இருக்க நீ சேலத்தை விட்டு சென்னைக்கு வர வேண்டாம். நீ வாழ்கிற இடத்துல அரசு வேலை, கவர்மெண்ட் வேலை உனக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். நீ அங்கே இரு, அங்கே இரு. ஏன்னா என்னடா உனக்கு என்னடா? ஐயா எனக்கு படிப்பே வரலையா, எனக்கு ஒன்றுமே சரி வரலையா, எனக்கு ரொம்ப இதாக இருக்கையா. அப்படியா அப்படியாயா, ஊர் சுற்றி பார்க்க பிடிக்குமாயா? ஆ பிடிக்கும்யா. இந்தாயா காசு, போய் தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கிற ஏற்காடு, இது இந்த குற்றாலம், ஊட்டி, கொடைக்கானல் எல்லாத்தையும் நல்லா சுற்றி பார்த்துட்டு வாயா. பார்த்துட்டியா ஐயா? உனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம்யா மாதம், கவர்மெண்ட் வேலையா. வெளிநாட்டுல இருந்து சுற்றுலா பயணிகள் வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம ஊரை சுற்றி சுற்றி காட்டியா, நீ டூரிஸ்ட் கைடியா. That's all your honour.
சக்கரவர்த்தியா வாழலாம்.
ரேஷன் கார்டுல மாடு பேரை சேர்த்தது பார்த்திருக்கீங்களா தங்கச்சி? எங்க ஊர்ல சேர்த்திருக்கோம். ஜல்லிக்கட்டு காலையில இருக்குல்ல, ரேஷன் கார்டுல மாட்டு பேரையும் சேர்த்திருக்கோம்.
வேற மாதிரி இருக்குண்ணா இது கதையாக்குது. இது அம்மால பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, எல்லாம் மாறி இருக்குது இங்க.
சித்தப்பா வணக்கம். நான் யாருன்னு தெரியுமா? நான் தான் உங்க அண்ணன் மகன். நீங்க கூட இலங்கைக்கு போனப்ப கேன்டீன் நடத்திட்டு இருந்தாரே அவர்தான். அதான் உங்க அண்ணன். ஒரு நிமிஷம் அந்த பேரை நான் சொல்லிக்கிறேன். மாவீரன் தம்பி பிரபாகரன். ஆனா சித்தப்பு, நீ போயிட்டு வந்ததுக்கு அப்புறம், சாரி, நீ போறப்போ பிரபாகரனுக்கே போர்ல போர் அடிச்சு கேன்டீன் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு போல. இந்த பாம்பே சர்க்கஸ்ல எல்லாம் பின்னாடி இருந்து ஒரு ஆள் சுடுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் சுத்திட்டு இருந்தோம்னு சொன்னீங்களே சித்தப்பு. உன்னை தவிர உன் கூட போன எல்லாத்துக்கும் ஜென்ரல் வார்டு ஜென்ரல் ஃபுட்டு தான். உனக்கு மட்டும்தான் சித்தப்பு எக்ஸிகியூட்டிவ் ஷூட் ரூம் ராயல் ஃபுட். ஏன் தெரியுமா சித்தப்பு? அதுல கூட போர் நடக்கும்போது சாரி சாரி உனக்கு ஃபுட்டு தரணும்னு அவங்க வேட்டைக்கு போனப்போ, அது வரைக்கும் மான் வேட்டைக்கு இருந்த தடையை நீக்கி மானும் பன்னி ஆமக்கறி இட்லி அஞ்சு வகை பொரியல். சாரி, நீ சொன்னது எவ்வளவு பெரிய உண்மை சித்தப்பு. ஆனா மத்த தலைவர்கள் எல்லாம் இலங்கை மக்களுக்காக தங்களோட சொத்து பூராவும் இழந்துட்டு இருந்தப்போ நீ மட்டும் எப்படி சித்தப்பு சொத்தா வாங்கி குமிக்கிற?
சிக்கனா சீமான வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.